சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த ஒரு செய்திக்கும் தடங்கல்களுக்கும் எந்த வாய் பேச்சுக்கும் சற்று கூட உனது மனம் இடம் தர வேண்டாம். உன் வாழ்வில் உனக்கு வேண்டிய அனைத்தையுமே செய்கின்ற நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எல்லாம் விரைவில் சுபமாகவும் மங்களகரமாகவும் நடக்கும். என்னை நினை, நான் உனக்கு பிடித்த வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்று சொல்லி ஏமாற்றுவேனோ என்று நினைக்காதே. நான் உனக்காக அனைத்தையுமே விரைவில் மாற்றுவேன். என்னிடம் வந்த பிறகும் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் செய்த பிறகும் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் தீரவில்லை என்றும் இருந்த நிலை இன்னும் மோசமாகிவிட்டதே என்று அவசரப்பட்ட முடிவு முடிவுகளை செய்துவிடாதே. நானும் அவரும் மன மேடையில் ஒன்றாக எப்பொழுது அமர்வோம் என்று நினைத்து இரவும் பகலாக உறக்கம் இல்லாமல் தவிக்கிறாய். கவலைப்படாதே. எனது இந்த சொற்களை கேட்கும் போதே உனது வாழ்க்கை நீ மிகவும் நேசித்தவருடன் சொர்க்கமாக மாறும். அந்த நாள் மிக விரைவில் உள்ளது. நீ கேட்டதும் நீ வேண்டியதும் விரைவில் நடத்தி கொடுப்பேன். நீ மன கஷ்டத்தில் இருந்து விலகி இருக்கும்படி நான் செய்வேன். உன் இல்லத்தில் நீ விரும்பியபடி உன் திருமணம் நடக்கப் போகிறது. அனைவரும் உன்னை பாராட்டப் போகிறார்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.